தட்பவெப்பநிலை மாற்றத்தால் சுவாசப்பாதை வழியே ப்ளூ, பன்றிக் காய்ச்சல் பாதிப்பு ஏற்படும். மேலும் சிறுநீரக தொற்றும் ஏற்படும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது நிலவும் தட்பவெப்ப நிலையால் கொசுக்களின் இனப்பெருக்கம் அதிகரிக்கும். எனவே வீடுகளில் கொசுக்கள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை கண்டறிந்து சுத்தப்படுத்த வேண்டும். மனிதர்களுக்கு சுவாச பாதிப்பு தொற்று அதிகரிக்கும். குறிப்பாக ப்ளூ காய்ச்சல், பன்றிக் காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக பரவ வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விசிக சார்பில் நடத்தப்படும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு முறையான அழைப்பு வந்தால் அதில் பங்கேற்பது குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்ய மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரும் இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இடங்களை தேர்வு செய்யலாம் என்று மருத்துவ கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினராக மக்களவை உறுப்பினர் கே நவாஸ்கனி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் துரோகம் இழைப்பதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்புக்காக காவல்துறை டிஜிபி தலைமையில் சிறப்பு படை அமைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிட்டதற்காக ஸ்ரீநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் இம்தியாஸ் அகமது கான் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியமற்றது என்றும் சித்தராமையா தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்திய ஜனநாயகத்தை அழித்துவிடும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார்.
கேரளாவில் ஒருவருக்கு குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து கேரளா திரும்பிய ஒருவருக்கு குரங்கம்மை இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காசாவை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேல் அங்கிருந்து ஓராண்டுக்குள் வெளியேற வேண்டும் என்ற பாலஸ்தீனம் கொண்டு வந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. லெபனானில் பேஜர் தொலைத்தொடர்பு சாதனங்கள் வெடிக்கச் செய்து நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு மறுநாளே வாக்கி டாக்கிகள், சூரிய ஒளிசக்தி சேமிப்பு சாதனங்கள் வெடித்து சிதறியதில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஒரு வாரத்திற்குள் தங்களின் அதிநவீன எம் கியூ நைன் ரீப்பர் ரகத்தைச் சேர்ந்த இரண்டு ட்ரோன்கள் ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தியதை அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. இருபத்தி ஏழு நாடுகளில் பரவிய புதிய வகை கொரோனாவால் புதிய அலை உருவாகலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில்தான் இந்த திரிபு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜிம்பாப்வேயில் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடும் வறட்சி வாட்டி வதைத்து வருகிறது. வறட்சியின் கோர முகத்திற்கு இருநூறு யானைகளை கொல்ல ஜிம்பாப்வே திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டு மாடி வீடு இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கட்டடத்தின் இடிபாடுகளில் மேலும் சிலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டெல்லி பல்கலைக்கழகத்தின் வடக்கு தெற்கு வளாகங்களில் நூற்றுக்கணக்கான மாணவர்களின் பங்கேற்புடன் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் சார்பில் மாபெரும் மாணவர் கர்ச்சனை பேரணி நடைபெற்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி, ஸ்வீடன், பெல்ஜியம் உட்பட ஏழு நாடுகளில் நடைமுறையில் உள்ளதாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆய்வு செய்த உயர்நிலை குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ரயில்வே வேலைவாய்ப்பு மோசடி வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத், பீகார் முன்னாள் துணை முதல்வரான அவரின் மகன் தேஜஸ்வி யாதவ் ஆகியோருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. கேரள மாநில ஹேமா கமிட்டியிடம் வாக்குமூலம் அளித்த சாட்சிகள் இருபது பேரிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சாட்சியம் பெற்றுள்ளனர். இதனால் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது.
கேரளாவில் ஓணம் பண்டிகையை ஒட்டி செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை பனிரெண்டு நாட்களில் மட்டும் இதுவரை இல்லாத வகையில் எண்ணூற்று பதினெட்டு புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய்க்கு மது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான முனிரத்னா மீது காவல்துறையினர் பாலியல் வன்கொடுமை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஏற்கனவே ஒப்பந்ததாரரை சாதி ரீதியாக பேசி கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டு இவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.